எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னா ஒரு நல்ல விஷயம். தேவன் அந்த வார்த்தையை கொடு கொண்டு உங்களை பலப்படுத்த கர்த்தர் இந்த காலை வேளையில அடியேன்னு அனுப்பி இருக்கிறார். யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்க? ஆயத்தமா இருக்கணும். உடனே இந்த வார்த்தை சொன்னோன்னே நீங்க உடனே போன்ல தட்டி அந்த வசனத்தை பார்க்கணும், பைபிள் இருந்தா தட்டி பார்க்கணும். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஃபெயிலியரா இருக்கா? வெளிநாடு போறதுக்கு பிரயாசப்படுறீங்க, போக முடியல. பிள்ளைக்காக காத்திருக்கிறீங்க, கற்பத்தின் கனி இல்ல. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்ட முடியல. ஆனா நீங்க ஏசப்பா மேல நம்பிக்கையா இருக்கிறீங்க. வருஷம் தான் போகுது, நாட்கள் தான் போகுது, ஆனா அதுக்கான ஒரு அடையாளமும் பார்க்க முடியாம இருக்கா? இன்றைய நாள்ல உங்க கட்டுகள் எல்லாம் முறிக்கப்படும். இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்கிறீங்களோ எல்லாருடைய தடைகள் உடைக்கப்பட்டு கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய ஒரு வல்லமை உள்ளவர். ஏன்னா யோபுக்கு எழுதுற புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். உம்முடைய துவக்கம்னா இன்னைக்கு நீங்க ஆரம்பத்துல எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்க. சொந்த குடும்பத்துல கூட உங்களுக்கு மரியாதை கிடையாது, மனைவிட்ட கூட மரியாதை கிடையாது, கணவன்ட்ட கூட மரியாதை கிடையாது, பெற்ற பிள்ளைகள் உங்க வார்த்தைக்கு செவி கொடுக்கறது இல்ல. ஏன்னா உங்கள்ட்ட ஏதோ ஒரு காரியத்தை பார்த்து அற்பமா எண்ணி உங்களை தள்ளி விட்டு போயிட்டே இருக்கிறாங்க. உங்க குடும்பத்துல ஒண்ணு சேர முடியல, அதுக்கு யாரோ ஒருத்தங்க எதிரா வந்து அதை தடை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா உங்க கண்ணீர் ஏசப்பாவுடைய சமூகத்துல விட்டுட்டே இருக்கிறீங்களா? அவர் மேல நம்பிக்கையா இருந்துட்டே இருக்கிறீங்களா? உங்களுடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். யாரெல்லாம் இன்னைக்கு உங்களை பகைக்கிறாங்களோ, யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை வெறுக்கிறாங்களோ, அவங்க எல்லாரும் நீங்க பாருங்க. ஆனா கர்த்தர் உங்களை உயர்த்துற நாட்கள் ஒண்ணு இனி வரப்போகுது. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துற நாட்கள் ஒண்ணு வரும். அப்ப அவங்கள வெறுக்க கூடாது, அவங்கள விட கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கையா இருக்கும். ஏன்னா மனுஷனுடைய குணாதிசயத்தை சில இடத்துல கர்த்தர் நம்மளுக்கு புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த வாய்ப்புகள் எல்லாம் கர்த்தர் கொடுப்பார். இதெல்லாம் நம்ம கடந்து வரும் பொழுதுதான் நல்லா ஒண்ணு புரிஞ்சு கொள்ளுங்க, கர்த்தர் நம்மளை உயர்த்துற நாட்கள் வரும் பொழுது இவங்க எல்லாருக்கும் முன்னாடி அந்த நாட்களை யார் கூட இருந்தானா கர்த்தர் தான் கூட இருந்திருப்பாரு. அப்ப அவரை விட்டு, அவருடைய அன்பை விட்டு நீங்க போயிடக்கூடாது. பாதியில வந்த காரியத்தை விட்டு போயிடக்கூடாது. யோபு முதலாவது அதிகாரத்துல நல்ல செல்வந்தர். இந்த வசனம் எழுதும் பொழுதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் வந்து பாருங்க, அவர் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க என்ன செய்யறாங்க, அவரை கொண்டு சோதிச்சு பாக்குறாங்க. ஆனா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல அற்புதம் நடந்துச்சு, ரெட்டத்தனையே ஆசீர்வதிச்சாரு. அப்பையும் கர்த்தர் அவர் விடல. அவர் உடைக்கப்பட்டிருந்தப்பையும் கர்த்தர் விடல. அவர் நல்லா ஐஸ்வர்யமா இருக்கும் பொழுது கர்த்தரை விடல. இதுதான் அவருடைய ஆசீர்வாதத்துக்கு பெரிய காரியம். இன்னைக்கு நீங்களும் எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தரை விடக்கூடாது. கர்த்தரை மாத்திரம் இறுக்கி பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க, அவர் மேல வைராக்கியமா இருங்க, கர்த்தரோட இருங்க. கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களுடைய பாருங்க அற்பமா இருக்கிற துவக்கத்தை எல்லாம் சம்பூர்ணமாய் மாறப்பண்ண அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாரு. சோர்ந்து போகாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருடைய சமூகத்துல முழங்கால் முடக்குங்க.